இன்னும் லாக் ஆயிடுச்சு. 3 நிமிஷம்.
அனைவருக்கும் வணக்கம். தீடும் நன்றும் பிறர் தரவாராயினும், அதாச்சு நல்லதும் கெட்டதும் தானாக வர்றது கிடையாது, நம்ம செயல் பொறுத்து தான் வருது. இது எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து தமிழ் தான். இவ்வளோ பாடங்கள் சொல்லி கொடுக்க தமிழ் நான் ஏன் கற்றுக்க கூடாது? நான் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து நம்மளுக்கு நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் எழுதியதெல்லாம் ஒரு கடுகு குலை 7 கடல் இருக்கு போல் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுதான் திருக்குறள். திருக்குறளை வந்து ஒரு பொது முறைன்னு சொல்லலாம். அது நான் படிக்கிறேன், நீங்கள் படிக்கலாம், நீங்கள் படிக்கலாம், இல்லையா நீங்களும் கூட படிக்கலாம். இது ஐயன் வள்ளுவர் ஆயிரம் ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி இதை எழுதினார். இந்த திருக்குறள் வந்து இப்போ உலகத்திலேயே நிறைய மொழியில் மொழிபெயர்த்துக்கு. இவ்வளோ சிறப்பான திருக்குறள் வந்து நம்ம தமிழுக்கு தான் சேர்ந்தது. அப்படி இருக்கப்ப நான் தமிழ் கற்றுக்க ரொம்ப ஆசைப்படுறேன். அம்மா அப்பாட்ட வந்து கதை சொல்கிறப்ப கேட்பேன், அம்மா கொஞ்சம் தமிழ் கதை சொல்லுங்கன்னு. அவங்க வந்து நிறைய கதைகள் சொல்லுவாங்க. எனக்கு ஒரு கதை ஞாபகம் இருக்கு. அது வந்து எப்படி கரிகாலன் கல்லணை கட்டினார்னு பற்றி. அது கேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அது கதை. நான் வந்து இந்தியா போகிறப்ப அது கல்லணை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு அது கல்லணை பற்றி எல்லாமே தெரியும்னு. அது மாதிரி எனக்கு நிறைய ஆசை. எப்போ வந்து எனக்கு கொஞ்சம் தான் படிக்க தெரியும். ஆனால் நான் இன்னும் படிக்க கற்றுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தமிழ் கதையெல்லாம் கற்றுக்கிட்டு அந்த இடத்துக்கெல்லாம் போகணுன்னு எனக்கு ஆசை. நான் வந்து எப்போவுமே எங்கள் அம்மா அப்பாட்டெல்லாம் தமிழில் தான் பேசுவேன். அப்போ வந்து ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கப்ப ஒருத்தவங்க வந்தாங்க. வந்து சொன்னாங்க, உங்களோட மொழி ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என் பள்ளியில் எங்கள் வகுப்பில் இருக்க குழந்தைங்களாம் சேர்ந்து உங்கள் தாய்மொழியில் பேசுங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து என் தாய் தமிழில் பேசினேன். அப்போ வந்து சொன்னாங்க, உங்களோட மொழி வந்து இசை மாதிரி இருக்குது, கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு தமிழ் பற்றி ஒரு பெருமை இருந்துச்சு. இன்னும் நான் தமிழ் கற்றுக்கணுன்னா ஆசை இன்னும் கூடுச்சு. இவ்வளோ இனிமையான தமிழ் அது. மற்ற மொழியெல்லாம் பார்த்திங்கன்னா தொண்டையில் பேசுவோம், ஆனால் தமிழ் நாக்கில் பேசுவோம். கேட்கக்கே ரொம்ப அழகாக இருக்கும். தமிழோட சிறப்பை பற்றி கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் இத்தாலியிலேனே பெஸ்கின்னு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தார். அவர் நம்ம தமிழை கற்றுக்கிட்டு நம்ம தமிழோட கருத்துக்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சொன்னார், ரொம்ப அழகாக்குன்னு. அதனால் அவர் ஒரு தமிழ் புத்தகத்தை உருவாக்குனார். அதில் நம்மளோட கருத்துக்கள்லாம் போட்டு.
வெளிநாட்டுக்கு கூட நம்ம தமிழில் பார்த்து நிறைய கற்றுக்கணும்னு ஆசை இருக்கப்ப என் தாய்மொழி நான் கற்றுக்க இன்னும் கொஞ்சம் ஆசைப்பட மாட்டேன்? எனக்கு ஒன்று கனவு இருக்குது. எப்போ வந்து உலகம் முழுவதும் எல்லாருமே ஆங்கிலம் பேசுவாங்க, ஆனால் நான் வந்து தமிழ் பேசணும். உலகம் முழுவதும் தமிழ் தான் பேசணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஆனால் அது நடக்கணும்னா நான் முதல்ல தமிழ் கற்றுக்கணும், அதுக்கப்புறம் என் சுற்றி இருக்கவங்ககிட்டும் தமிழ் பேச சொல்லணும். அப்படி எப்போ வந்து நம்ம யாருமே தமிழ் கற்றுக்கலைன்னா கொஞ்சம் ஆண்டுகளுக்கு அப்புறம் யாருக்குமே தமிழ் தெரியாமல் போயிடும், தமிழே மறைஞ்சு போயிடும். அது பாதுகாப்புறது பொறுப்பு நம்ம பொறுப்பு தான். ஏன்னா அதான் நம்ம தாய்மொழி. எப்போ வந்து யார்கிட்டயாச்சும் அவங்க தாய்மொழியில் பேசுனீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் பாட்டி தாத்தாட்ட அவங்க ஊருக்கு போகிறப்ப இல்லை அவங்க இங்கே வரப்ப நான் அவங்க தாய்மொழியில் தான் பேசுவேன். அவங்களுக்கு வந்து நான் தமிழில் பேசுகிறப்ப அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எப்போ வந்து நான் இன்னும் கொஞ்சம் தமிழை கற்றுக்கிட்டேன்னா நான் அவங்ககிட்ட இன்னும் தமிழில் பேசலாம், அவங்களுக்கு இன்னும் சந்தோஷமாகும். அது ரொம்ப நல்லா இருக்குமே. அதனாலவே நான் தமிழ் கற்றுக்குவேன். கொஞ்சம் பாட்டி தாத்தாக்களே, கொஞ்சம் பாட்டி தாத்தாக்களே, என் குரல் கேட்டு கொஞ்சம் மகிழுங்கள்.
Time ஆயிடுச்சு.
கொஞ்சம் பாட்டி தாத்தாக்களே, கொஞ்சம் பாட்டி தாத்தாக்களே, என் குரல் கேட்டு கொஞ்சம் மகிழுங்கள். நன்றி.